உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
மிக பிரபலமான ஞானிகள் ரெண்டு பேர், ஒன்று கௌதம புத்தர், இன்னொருத்தர் மகாவீரர். ஒரு குறிப்பிட்ட சத்திரத்தில், அந்த சத்திரத்தில் ஒரு இரவு நேரத்தில் ரெண்டு பேருமே தங்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. ரெண்டு பேருமே ரெண்டு ஞானிகள் தான், மிகப்பெரிய மனிதர்கள் தான், உன்னதமான இலக்கை நோக்கி பயணித்தவர்கள் தான். இருந்தால் கூட அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த காலத்தில் ஒருவரை ஒருவர் சந்திப்பதில்லை, பேசுவதில்லை.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபர், மல்டி மில்லியனர் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து என்னுடைய வெற்றிக்கு காரணம் இந்த நேர்மை, ஞானம், இந்த ரெண்டு விஷயங்கள் தான் என்னுடைய உயர்வுக்கு, என்னுடைய வெற்றிக்கு காரணங்கள். இந்த இரண்டு முக்கியமான அம்சங்களையும் எப்படி பின்பற்றுவது அப்படின்றத நீங்கள் சிந்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஓஷோ தன்னுடைய நூலில் இந்த இரண்டு விஷயங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.